இஸ்ரேல் ஈரான் இடையிலான பன்னிரண்டு நாள் யுத்தம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முடிவுக்கு வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட தகவலில், அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இஸ்ரேல் ஈரான் இடையே பன்னிரண்டு மணி நேரத்தில் முழுமையான போர் நிறுத்தம் ஏற்படும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அந்த கட்டத்தில் போர் முடிந்ததாக கருதப்படும். அதிகாரப்பூர்வமாக ஈரான் இந்த போர் நிறுத்தத்தை தொடங்கும். பன்னிரண்டாவது மணி நேரத்தில் இஸ்ரேல் இந்த போர் நிறுத்தத்தை தொடங்கும். இருபத்தி நான்காவது மணி நேரத்தில் இந்த பன்னிரண்டு நாள் போரின் அதிகாரப்பூர்வ முடிவு உலகத்தால் வரவேற்கப்படும். ஒவ்வொரு போர் நிறுத்தத்தின் போதும் மறுபக்கம் அமைதியும் மதிப்பும் நிலவும். எல்லாம் சரியாக நடக்கும் என்ற அனுமானத்தில் இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளும் இந்த பன்னிரண்டு நாள் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு சகிப்புத்தன்மை, தைரியம் மற்றும் புத்திசாலித்தனம் பெற்றதற்கு நான் வாழ்த்துகிறேன். இது பல ஆண்டுகளாக நடந்து முழு மத்திய கிழக்கையும் அழித்திருக்கக்கூடிய ஒரு போர். ஆனால் அது நடக்கவில்லை. ஒருபோதும் அப்படி நடக்காது. கடவுள் இஸ்ரேலை ஆசீர்வதிப்பாராக. கடவுள் ஈரானை ஆசீர்வதிப்பாராக. கடவுள் மத்திய கிழக்கை ஆசீர்வதிப்பாராக. கடவுள் அமெரிக்காவை ஆசீர்வதிப்பாராக. கடவுள் உலகை ஆசீர்வதிப்பாராக என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதேவேளையில் இந்த போர் நிறுத்த அறிவிப்பை இஸ்ரேல் மற்றும் ஈரான் தரப்பு உடனடியாக உறுதி செய்யவில்லை. இரு தரப்புமே தாக்குதல்களை தொடர்ந்த வண்ணம் உள்ளன. முன்னதாக தங்களது மூன்று முக்கிய அணுசக்தி நிலையங்களை தாக்கி அழித்த அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க ஈரான் முடிவு செய்தது. அதன்படி கட்டாரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளத்தை குறிவைத்து ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசியது. இதன் காரணமாக மத்திய கிழக்கில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. உடனடியாக கட்டார், ஐக்கிய அரபு ராஜ்யம், பஹ்ரைன் உள்ளிட்ட நாடுகள் தங்கள் வான்பரப்பை முழுவதுமாக மூடியதும் குறிப்பிடத்தக்கது.